இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வைகாசி மாதம் சீமந்தம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, ஜூன் மாதம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, வளர்பிறை தசமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பத்து முப்பது டு பன்னிரெண்டு மணிக்குள் புதச்சந்திரஹோரை சிம்மலக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள்: மகம் மூலம், கிருத்திகை உத்திராடம், மிருகசீரிஷம் சித்திரை, திருவாதிரை சுவாதி, பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்களுள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.